துபாய் ஒரு நாடு வந்து அது மன்னர் ஆட்சியாக இருக்கட்டும், மக்கள் ஆட்சியாக இருக்கட்டும், ஜனாதிபதி ஆட்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்துட்டு போகட்டும், சர்வாதிகாரி ஆட்சியாகவும் இருக்கட்டும், மக்கள் வந்து இங்கே சேஃபாக இருக்கணும். மக்கள் நடமாட்டம் இரவில் போனாலும் எந்த ஒரு பயம் இல்லாமல் போகணும். பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், தங்களுடைய பொருட்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். அதான் பாருங்கள், துபாய் ஒரு சேஃப சேஃப் நாடு அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அந்த காருக்கு மேலே அந்த பொண்ணு, அந்த ஜுவல்லரியில் வேலை செய்கிற அந்த பொண்ணு வந்து அந்த ஜுவல்லரியை எடுத்து அந்த வண்டி மேலே வைக்கிது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு யாராவது எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. ஆனால் ஆச்சரியமான ஆச்சரியம், ஓ வர்றவங்கெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நேராக கடந்து போகிறாங்க. ஏன்னா எடுத்தால் கையை வெட்டிடுவாங்க, அது தெரியும், திருட்டு குற்றத்துக்கு கைகளை வெட்டிடுவாங்க அப்படிங்கிற அந்த பயம் இருக்கிறதுனால தான் அந்த மக்கள் வந்து எல்லாருக்கும் மனசுக்குள்ளே இருக்கும், கீழே கிடந்தாக்க நம்ம வந்து அந்த வந்து நம்மதாக்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எல்லா மனிதர்களும் நினைக்கிறது தான். ஆனால் சில பேர் தான் வந்து இறைவனுக்கு பயந்தவங்க, ரொம்ப இறைவனுக்கு பயந்துட்டு யாரா எவ்வளோ பணமாக இருந்தாலும் சரி அது நமக்கு ஆனதல்ல அப்படின்னு ஒதுங்கி போகிறது ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான மக்கள் வந்து நமக்கு கிடைச்சாக்க ஃப்ரீயாக தானே, கீழே தானே கிடக்குது, இல்லை மரம் தானே வச்சுட்டு போயிட்டாங்க, அதை நம்ம எடுத்து நம்ம தாக்கிக்குவோம் அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணங்கள் தான் வரும். அதுதான் அங்கே உள்ள சட்டம். அந்த நாட்டோட சட்டத்தை பார்த்துட்டு தான் எல்லாரும் பயந்து போய் அதில் கை வைக்காமல் போகிறாங்க. இல்லைனா இதே நம்ம இந்தியாவிலேயே கிடக்கட்டும், இல்லை பாகிஸ்தானில் கிடக்கட்டும், பங்களாதேஷில் கிடக்கட்டும், இல்லை அமெரிக்காவிலேயே கிடக்கட்டும், எவ்வளோ ஈஸியாக அதை அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க. எந்த இந்த பக்கம் இந்த சைடு அந்த சைடும் பார்க்க மாட்டாங்க. இவ்வளோ ஏன் புயல் வெள்ளம் வந்து அமெரிக்காவில் வந்து பயங்கரமாக, அதாவது அந்த நகரமே உருக்குலைஞ்சு போயிருக்குது. அங்கே வந்து மக்களை காப்பாற்றாமல் அது அது அந்த சூப்பர் மார்க்கெட்லேருந்து பொருட்களை திருடிட்டு ஓடுறதை பார்க்குறோம். இது எவ்வளோ பெரிய மனிதர்கள் வந்து எப்படி மாறி போயிட்டாங்கங்கிறது. அந்த மக்களை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள்லாம் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை எப்படியா சூறையாடிட்டு நம்ம ரூமுக்கு வீட்டுக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளையடிக்கிறத பார்க்குறோம். இதனால தான் வந்து ஒரு நாட்டுடைய சட்டம் வந்து கடுமையாக இருக்கணும். இப்போ எங்கே ஒரு ட்ரெயிலாக போகக்கூடிய இடத்துல தொடர்ந்து திருட்டு நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதாவது இவனை வந்து அந்த டிரைவரை மடக்கி கொண்டு போய் க்ளோஸ் பண்ணிடுவானுங்க சில பேர், அந்த ஆப்ரிக்கன்ஸு. இங்கே சவுதியில் என்னாச்சு, மஃப்டியில் போலீஸ் மறைஞ்சிருந்து அந்த திருடன்களை பிடிச்சி அப்படியே கட்டி தலையை வெட்டி அப்படியே தொங்க விட்டாங்க ஒரு மூணு நாளைக்கு பப்ளிக்கில். நாங்களாம் போகிறப்ப டியூட்டிக்கு போகிறப்ப அது அந்த உடம்பை பார்த்துட்டு போவோம். யாருக்காவது மனசு வருமா அதுக்கு பிறகு இந்த கை வைக்கிறதுக்கு? அதுக்கு பிறகு அந்த ரூட்டில் திருட்டு பயமே இல்லாமல் போயிடுச்சு. ஆக ஒரு கடுமையான தண்டனை கொடுத்து ஒரு ரெண்டு பேர் தண்டிக்கப்பட்டால் தான் அந்த மக்கள் திருந்துடுவாங்க. உலகம் முழுக்க இது உலகம் முழுக்க உள்ள நியதி நியதி இதுதான். அதான் நம்ம சொல்கிறோம். இது இங்கே பாருங்கள், நம்ம நாட்டில் ஊப்பியில் நடந்த சம்பவம். ஒரு பெண்ணு தனி தனியாக போயிட்டுருக்குறாங்க. பின்னாடியே வந்த ரெண்டு டூ வீலரில் வந்தவனுங்க அந்த பெண்ணுடைய செயினை பிடிச்சி இழுத்துட்டு போகிறானுங்க. இழுத்துட்டு போய் ரொம்ப தூரம் அந்த பொண்ணு அப்படியே கீழே விழுந்து தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் பாருங்கள். அப்படி எவ்வளோ ஒரு சாதாரண ஒரு எத்தனை நாள் அதை அந்த காசை வச்சு சாப்பிட்ருவான். இந்த பாருங்கள். ஏன்னா கழுத்தில் செயின் வந்து சில பேருக்கு அருவாது, அருகாமல் அப்படியே கழுத்தில் இருந்தால் அந்த கழுத்தில் உயிரே போயிடும். அந்த பொண்ணு கழுத்து அப்படியே அறுத்து அறுப்பட்டு போய் அப்படியே கீழே கடந்துச்சுனாக்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த டயத்தில் அன்டைமாக இருந்துச்சுன்னா யாருமே பார்க்குறது கூட ஆள் இல்லை. அப்போ இறந்தானே போவாங்க அந்த பொண்ணு. இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் நடக்குது. அது அப்படிப்பட்ட ஒரு ரெண்டு மூணு வீடியோக்களையும் நானும் பார்த்தேன். தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி போகிறப்போ கையை பிடிச்சி அப்படியே அந்த செயினை பிடிச்சி இழுத்துக்கிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். இதற்கெல்லாம் காரணம் வந்து சட்டங்கள் கடுமையாக கடுமையாக்கப்படணும். அதாவது நம்ம பிடிச்சிட்டு போனால் என்ன பண்ணுவான், கொண்டு போய் உள்ளே போய் வைப்பாங்க. போலீஸுக்கு காசு கொடுத்து நம்ம வெளியில் வந்துடலாம். இல்லைன்னா எம்எல்ஏ எம்பி வந்து நமக்கு தெரிஞ்ச ஆளுங்க, அவங்கள்ட்ட காய் காசு கொடுத்தோம்னாக்க அவர் வந்து ஒரு ஃபோன் போட்டாக்க நம்மளை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் அந்த திருடர்களுக்கு இருக்கிறதுனால தான் இது மாதிரியான குற்றங்கள்லாம் நடக்குது. அதனால் நாம் நம்ம ரொம்ப சேஃப்டியாக இருந்துக்கணும். பெண்கள் மேக்சிமம் நகைகளை போட்டு வராதிங்க வெளியில், இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த மாதிரி க கடுமையான சட்டங்கள் உண்டாகி திருட்டுக்கு பயங்கள் குறையிற வரைக்குமாவது நீங்கள் வந்து வெளியில் வராதிங்க. வெளியில் வந்தீங்கனாலும் செயின், கோல்டு செயின்லாம் போட்டுக்கிட்டு வராதிங்க. இல்லை கவரிங்லேயே போட்டாலும் சரி, கவரிங்லேயே நீங்கள் போட்டுக்கிட்டு வந்தால் கூட அதையும் அவனை பார்ப்பானுங்க. அவனுக்கு கவரிங்காக ஜ ஜோலில் நகையை பவுனான்னு தெரியாது, உங்கள் உயிருக்கு ஆபத்து.